கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 21வது வாரம் புதன்கிழமை. இறையேசுவின் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதியாக இன்று தாய் திருச்சபையானது புனித அகஸ்தீனாருடைய விழாவினை நினைவு கூறுகின்றது. ஒவ்வொரு மனிதனுக்கும் எதிர்காலம் உண்டு, ஒவ்வொரு புனிதனுக்கும் கடந்த காலம் உண்டு என்று நாம் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். புனித அகஸ்தினார் வாழ்க்கையிலும் கடந்த காலம், இயேசுவை சந்திப்பதற்கு முன்னால், இறை அனுபவத்தை பெறுவதற்கு முன்னால் அவருடைய வாழ்வானது எல்லா விதமான பாவ பழக்கங்கள் அடிமைத்தனத்திலே வீழ்ந்திருந்தது. இந்த உலகப்போக்கான காரியங்களிலே திளைத்திருந்தது. தான் தோன்றித்தனமாக தன் சிந்தனை, தன் எண்ணம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டவராக இருந்தார். ஆனால் கடவுளால் தடுத்தாற் கொள்ளப்பட்டவுடன், இதோ இரவு முடிய போகிறது, பகல் வரப்போகிறது, ஆகவே இரவுக்குரிய ஆடையெல்லாம் களைந்தெறிந்துவிட்டு பகலுக்குரிய ஆடை அணிந்து கொள்கின்ற பவுலுடைய வார்த்தைக்கு ஏற்றார் போல இறைவனால் தொடப்பட்டவுடன் தன்னுடைய பழைய வாழ்வை முழுவதுமாக களைந்தெறிந்துவிட்டு இறைவனுக்கு ஏற்ற பாத்திரமாக மாறினார். இறைவனுடைய அருளால் நிறைக்கப்பட்டார். திருச்சபையின் மறைவல்லுநராக உயர்த்தப்பட்டிருக்கின்றார். அன்பு சகோதரமே, நம்முடைய வாழ்விலும் கூட இறைவனால் தொடப்பட நம் உள்ளத்தை திறந்திடுவோம். நம்முடைய பழைய வாழ்வை அனைத்தையும் களைந்தெறிகின்ற ஆற்றலை தருகின்ற இறைவனோடு இணைந்திடுவோம். புது வாழ்வை பெற்றுக்கொண்டவர்களாக புனிதரை போலவே இறைவனுக்கு சான்று பகர்ந்து இறை மாட்சிமையை இந்த உலகிற்கு பறைசாற்றுவோம். புனித அகஸ்தினாரே, உம்மை போல எங்களுக்கும் ஆழமான விசுவாசத்தையும் இறைவனை அனுபவிக்கின்ற பாக்கியத்தையும் பெற்றுத் தருவீராக. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, நம் வாழ்விலே உழைக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அன்பு சொந்தங்களே, ஓடி விளையாடு பாப்பா, ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என்று சொல்லி நாம் சோம்பலை தவிர்க்க வேண்டும். ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் தொடர்ந்து உழைப்பவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கப்படுகின்றது. எறும்பை போல எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருங்கள் என்று சொல்லி நமக்கு முன்மாதிரி காட்டப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே இந்த பழமொழியும் நாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். சோறு கண்ட இடம் சொர்க்கம், திண்ணை கண்ட இடம் தூக்கம் என்று சொல்லி. சோம்பித் திரிபவர்கள் கடின உழைப்பிற்கோ தன்னை வருத்திக் கொள்வதற்கோ ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். எப்பொழுதும் சொகுசாக வாழ வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுபவர்களாக இருப்பார்கள். தன் வாழ்வில் பாதி நேரத்தை தூங்கியே செலவழிப்பவர்களாகவும் இருப்பார்கள். இப்படி சோம்பல் என்பது சாதாரண காரியமாக இருந்தாலும் இது சாத்தானுடைய ஆயுதமாக இருப்பதினாலே, சாத்தானுடைய பட்டறையாக இருப்பதினாலே பல்வேறு பெரிய பாவங்கள் தோன்றுவதற்கு, மனிதனை தொற்றிக்கொள்வதற்கு இந்த சோம்பல் ஒரு காரணமாக அமைந்து விடுகின்றது. உதாரணம் சொல்ல வேண்டுமெனில், பழைய ஏற்பாட்டிலே தாவீதினுடைய வாழ்க்கை.
தாவீது தன் படையை போருக்கு சண்டைக்கு அனுப்பிவிட்டு அவர் என்ன செய்வார்? தன்னுடைய மாளிகையிலே சோம்பி திரிந்து தூங்கிக் கொண்டிருப்பார். அந்த சோம்பல் தூங்கி எழுந்தவுடன் அவர் ஒரு பெண்ணை நோக்குகின்றார், இச்சை உருவாகின்றது, அவளோடு உறவு கொள்கின்றார், அதை தொடர்ந்து கொலை செய்கின்றார். இப்படி தொடர்ந்து பல்வேறு பாவங்கள் தோன்றுவதற்கு அந்த சோம்பல், அந்த அசட்டைத்தனம் அவருக்கு காரணமாக அமைந்தது. எனவேதான் இது தலையேழு பாவங்களிலே ஒன்றாக திருச்சபையால் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆம் அன்பு சகோதரமே, இந்த சோம்பல் மனிதனை ஆட்கொள்கின்ற பொழுது அது மனிதனை முழுவதுமாக தன்வயப்படுத்துவதாக இருக்கின்றது. சோம்பல் காலத்தை வீணடிக்க செய்கின்றது. சோம்பல் செய்ய வேண்டிய காரியங்களை, முக்கியமான காரியங்களை தள்ளி போடச் செய்கிறது அல்லது அதை புறக்கணிக்க செய்கின்றது. இந்த சோம்பல் மனித வாழ்வை தொற்றிக்கொள்கின்ற பொழுது அவன் வாழ்விலே பிரச்சனைகளை அதிகரிக்கின்றது, அவனுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளை குறைக்கின்றது, ஊக்கத்தை குறைத்து விடுகின்றது, பணி சுமையை அதிகரிக்கின்றது, அதோடு கூட நம்மை பலவீனப்படுத்துகின்றது. இப்படிப்பட்ட அனைத்து ஆயுதங்களை பயன்படுத்துவதினாலே நம்முடைய ஆற்றலை மழுங்கி போகச் செய்து விடுகின்றது. இந்த சோம்பல் நம்மை தொற்றிக்கொள்கிற பொழுது தோல்வியும் சறுக்கல்களும் வீழ்ச்சியும் அவமானங்களும் நம்மை தொற்றிக்கொள்வதற்கு, நம்மை பற்றிக்கொள்வதற்கு அது காரணமாக அமைந்து விடுகிறது. எனவேதான் சோம்பலை தலையில பாவங்கள் ஒன்றாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்படி சோம்பித் திரிபவர்களை தவிர்த்திடுங்கள், அவர்கள் சகவாசமே வேண்டாம் என்று சொல்லி இன்றைய முதல் வாசகத்தை பவுலடியார் தெசலோனிய மக்களுக்கு அறிவுரை சொல்வதாக இருக்கின்றது. உழைக்க மனமில்லாதவன் உண்ணலாகாது என்று சொல்லி ஒரு கோட்பாட்டை சொல்லிக் கொடுத்து, இயேசுடைய இரண்டாம் வருகை மிக அண்மையிலே இருக்கின்றது என்று சொல்லி அதை பற்றி கொண்டவர்கள் வேலைக்கு செல்லாமல் சோம்பி திரிபவர்களாக இருந்தார்கள், பிறரை குறை கூறுபவர்களாக இருந்தார்கள், பிறருடைய பணியிலே இடையூறாக ஈடுபவர்களாக இருந்தார்கள். இப்படிப்பட்ட மனிதர்களை உங்களிடமிருந்து விலக்கி விடுங்கள், அகற்றி விடுங்கள். நீங்களும் சோம்பி திரியாமல் எங்களைப் போல உழைப்பவர்களாக, பிறருடைய சுமையை ஏற்றுபவர்களாக அல்ல, மாறாக தன் தேவைக்கேற்றவோல் தானே உழைத்து வாழ்பவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற உன்னதமான பாடத்தை பவுலடியார் இன்று தெசலோனிய மக்களுக்கும் அவர்கள் வழியாக நம் ஒவ்வொருவருக்கும் சொல்லி காட்டினார். அன்பு சகோதரமே, இதோ இன்றைய கால சூழ்நிலை இந்த வார்த்தைக்கு ஏற்றதாக இருக்கின்றது. நம்மை சூழ்ந்து நடக்கிற நிகழ்வுகள் நம்மை அதிகமாக சோம்பித் திரிவதற்கு துணை புரியக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாம் இலவசமாக கிடைக்கின்ற பொழுது, எல்லாம் நமக்கு கொடுக்கப்படுகின்ற பொழுது, நாம் ஏன் வேலைக்கு போக வேண்டும், நான் ஏன் கஷ்டப்பட வேண்டும், நான் ஏன் துன்பப்பட வேண்டும் என்று சொல்லி மனிதன் சோம்பலிலே அசட்டைத்தனத்திலே முழுமையாக வீழ்ந்தவனாக இருக்கிறான். ஒரு நாளைக்கு வேலைக்கு போனால் போதும், மீண்டும் 5 நாட்கள் நான் ஓய்வெடுப்பேன் என்ற நிலைக்கு மனிதன் மாறிப்போனவனாக இருக்கிறான். சுகத்தையும் சுகபோக வாழ்வையும் உடலுடைய எல்லா விதமான ஆசவாசங்களையும் தன்னிலே வைத்துக் கொண்டு வாழ்பவனாக இருக்கின்றான். இத்தகைய மனிதர்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லி பவுலடியார் சொல்லி காட்டுகிறார். இந்த சோம்பல் நம்மிலே தொற்றிக்கொள்கின்ற பொழுது நம்மிடம் இருக்கின்ற செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை விவிலியம் மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகின்றது. சோம்பல் இருக்கின்ற இடம் எப்படிப்பட்டது? சீராக் புத்தகம் 22:1-2 படிக்கின்ற பொழுது, மாசுபடிந்த கல் போன்றது சோம்பல் நிறைந்த மனிதனுடைய உள்ளமாக இருக்கின்ற சொல்லப்படுகின்றது. குப்பை மேட்டிற்கு ஒப்பானதாக அது இருக்கும், எல்லா விதமான அழுக்குகள் மடிந்த இடமாக இருக்கும் என்று சொல்லி இறை வார்த்தையை நமக்கு சொல்லி காட்டுகின்றது. 1 தீமோத்தேயு 5:13 படிக்கின்ற பொழுது, சோம்பலாக இருக்கின்றவர்கள் சோம்பேறிகள் சுற்றி திரிபவர்களாக இருப்பார்கள், நேரத்தை வீணடிப்பவர்களாக இருப்பார்கள், தகாதவற்றை பேசி வம்பளப்பவர்களாக இருப்பார்கள், சண்டை மூட்டுபவர்களாக இருப்பார்கள், பிறர் காரியத்திலே தலையிடுபவர்களாக இருப்பார்கள். தன்னுடைய காரியத்தை பற்றியல்ல, பிறரை பற்றி குறை கூறி அவர்களை பற்றி இல்லாத பொல்லாது சொல்பவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லப்படுகின்றது. மத்தேயு 25:24-27 வரை இருக்கிற வசனங்களை படிக்கின்ற பொழுது, இந்த தாலந்து உவமையில சோம்பேறிகள் என்பது எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள்? பிறரை குறை கூறுபவர்களாக இருப்பார்கள், பிறரை குறை காண்பவர்களாக இருப்பார்கள். அந்த ஒரு தாலந்து பெற்றவன் இந்த தலைவனை பார்த்து சொல்கிறார், நீர் எப்படிப்பட்டவர் என்பது தெரியும், விதைக்காத இடத்தில் அறுப்பவர், தூவாத இடத்திலே சேர்ப்பவர் என்று சொல்லி தலைவனை குறை கூறுபவராக இருப்பவர்கள். சோம்பேறிகள் எப்பொழுதும் பிறரை பற்றி குறை சொல்பவர்களாகவே இருப்பார்கள் என்று சொல்லப்படுகின்றது. சீராக் 33:28 படிக்கின்ற பொழுது, பல வகை தீமைகளை தன்னுள்ளே கொண்டதாக இருப்பார்கள் என்று சொல்லப்படுகின்றது. நீதிமொழிகள் 9:15 சோம்பேறிகள் எப்பொழுதும் தூங்கிக் கொண்டே இருப்பார்கள், பசியால் வருந்தக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லப்படுகின்றது. தோபித்து 4:13 படிக்கின்ற பொழுது, அவர்கள் கடும் வறுமை அவர்களை ஆட்கொள்ளும், பஞ்சம் அவர்களை பின்தொடர்ந்து வரும் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே அன்பு சகோதரமே, இதோ இந்த இறைவார்த்தையில் கேட்டதை போல சோம்பல் நம்மிலே குடிகொள்கின்ற பொழுது நாம் நம்மையே அழித்துக் கொள்வோம், நம்மோடு இருக்கிற மற்ற மனிதர்களையும் நாம் அழிப்பவர்களாக சிதைப்பவர்களாக மாறிவிடுவோம். இது ஒரு தொற்று நோய் போல பிறரை கொண்டு அவர்களையும் கெடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த நாளை நம்முடைய வாழ்வை சிறிது அலசி பார்ப்போம். இது பவுலுடைய சொன்னதை போல, தெசலோனிய மக்களைப் போல நாமும் சோம்பி திரிபவர்களாக இருக்கின்றோமா? பிறருடைய காரியங்களை தலையிடுபவர்களாக இருக்கின்றோமா? பிறரை குறை கூறுபவர்களாக இருக்கின்றோமா? எப்பொழுதும் தூங்கிக் கொண்டே இருப்பவர்களாக இருக்கின்றோமா? எனக்கு ஓய்வு தேவை என்று சொல்லி எல்லா காரியங்களும் தள்ளி போடுபவர்களாக இருக்கின்றோமா? அப்படி இருந்தோம் எனில் கடவுளுடைய அருளும் கிருபையும் நம்மை விட்டு அகன்று போகும். கடவுளுடைய கிருபை அகல்கின்ற பொழுது, சாத்தானுடைய படைக்கருவியாக நாம் மாறுகின்ற பொழுது, அசுத்தங்களும் அழுக்கள் நம் வாழ்வை மேற்கொள்ளுகின்ற பொழுது நம் வாழ்வு சின்னாபின்னமாக சிதைந்து போகும். தோல்வியும் அவமானங்கள் மட்டுமே நம் வாழ்வில் குடிகொள்ளும். ஆகவே இந்த நாளை சிறிது ஆழமாக சிந்தித்து பார்ப்போம். எப்படி இந்த சோம்பலை தவிர்ப்பது? காலை எழுந்தவுடன் இறைவனை துதிப்பாடுவது, சிறு உடற்பயிற்சியின் வழியாக நம் உடலுக்கு உற்சாகத்தை கொடுப்பது, நம் கடமைகளை பட்டியலிட்டு இந்த நாள் இதை செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த காரியங்களை செய்து முடிப்பது, நம் வாழ்வின் குறிக்கோள்களை கூர்மைப்படுத்துவது.
நம் வாழ்விலே நான் இத்தகைய இலக்கை அடைய வேண்டும் என்பதற்காக நம்மையே முழுமையாக தயாரித்துக் கொள்வது. இப்படி சிறு சிறு செயல்களை செய்வதன் வழியாக நம்மிலே இருக்கின்ற சோம்பலை தகர்த்தெறிய முடியும். அதன் வழியாக கடவுள் கொடுக்கின்ற சுறுசுறுப்பின் வழியாக நம் வாழ்வை உற்சாகம் உள்ளதாக மாற்றிக்கொள்ள முடியும். அத்தகைய கிருபையை இந்த நாளிலே கேட்போம். சோம்பலை தவிர்க்க இறைவனுடைய அருளை கேட்போம். இறைவனோடு இணைந்து இறைவனுக்கு சான்று பகர்வோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
மாறாத நேசம் என்னில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா. மாறாத நேசம் என்னில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா. உளம் என்னும் வீணை கரம் தேடுதே, உறவே நீ என்னில் ஸ்வரம் மீட்டவா. மாறாத நேசம் என்னில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா.